ஆஹா, இந்த ஒருத்தி வர்றா, என்ன அழகு. ஹாய் டார்லிங். அடி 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 குந்தானி நெல்லுடி. கொஞ்சம் கூட கண்டுக்கிற மாட்டேங்கிறாள். இவ்வளவு மேக்கப் போட்டு இப்படி வரலாம், கொஞ்சம் கூட கண்டுக்கிறாம போறாள். ஓனரு நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன், என்னை விட்டுருங்க ஓனரு, நான் போல போல, என்னை விட்டுங்க. ஐயா ஐயா, நீங்க எப்படி வந்தா என்னை அடிச்சுக்குங்க, நான் போல. அதெல்லாம் முடியாது, போக முடியாது, என்னால போக முடியாது. போங்கய்யா போங்கய்யா, நான்லாம் போக மாட்டேன். நீங்க எப்படி மிரட்டினாலும் சரி நான் பயப்பட மாட்டேன், நான் போக மாட்டேன். போறியா இல்லையா? கம்பள அடிக்கவா? இங்க அடிங்க ஓனர், அடிங்க அடிங்க, நான் பயப்பட மாட்டேன். ஆ பத்தியெல்லாம் இப்ப பத்தியெல்லாம் எப்படி தடை விடுறியே நீங்க தான். ஐயோ இது யாருன்னு, ஐயோ ஆத்தா வருதே போச்சே. அத்தா அத்தா ஐயோ அத்தா ஐயோ அத்தா, நான் போயிடுறேன் அத்தா, நான் போயிடுறேன் போயிடுறேன். இந்த வரேன் இந்த வரேன், உள்ளார போயிடுறேன். என்னன்னு தெரியல, ஆத்தாவை கண்டாவே அல்லு விடுது. இல்ல இல்ல நான் ஒன்னும் சொல்ல, நான் போயிடுறேன் நான் போயிடுறேன் உள்ளார. சாத்துங்க ஓனரு. அந்த பாவி பேருல எவன் தான் அவ்வளவு பெரிய கட்டையை தூக்கிட்டு வந்து இங்க போட்டது? இது எப்படா தாண்டி போறது? இப்பதான் வர்ற வழியில ரெண்டு புல்ல தூக்கி போட்டு வச்சிருந்தானுவோ, அதுல தடுக்கிட்டு கீழே வந்து எந்திரிச்சு வர்றேன். இப்ப என்னடா இங்க எவ்வளவு பெரிய கட்டையை தூக்கி போட்டுருக்கானுல. அம்மா பார்த்து பார்த்து மெதுவா. அப்பாடா அப்பா தாண்டியாச்சுடா. முன்னாடி பின்னாடி கால அப்படியே பொறுமையா எடுத்து வைப்பான். அப்பா அப்பாடா எடுத்து வச்சாச்சுடா. அடுத்த காலம் எடுத்து வச்சிடும். அப்பாடா அப்பாடா நல்ல வேலை கீழே விழுவாம தாண்டியாச்சு. போற வழியில இப்படி புல்லும் இந்த மத்த கட்டையும் தூக்கி போட்டு வச்சிருந்தா எப்படி போறது? கீழே விழுந்து உடம்பெல்லாம் சாதியா போச்சு. அம்மா இன்னைக்கு பிக்க போகுது. நம்ம ஆளு மேகலையே இன்னைக்கு எப்படியாவது பார்த்து நம்ம காதல சொல்லிடணும். மேகலை மேகலை, ஐயோ ஓனர் என்னை கொல்ல போறானே. டே மச்சான் நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் கூட. பக்கத்து தெரு பங்கஜா இருக்கால, அவ உன்னை காதலிக்கிறான்னு நினைக்கிறேன். அப்படியா மச்சான்? ஆமாண்டா மச்சான், என்ன கொஞ்சம் கூட நல்லா இருக்கு மச்சான். நீ கவலைப்படாத, உங்க ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைக்கிறேன். சார் சார் வணக்கம் சார், ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்கணும் சார். என்னப்பா என்ன கம்ப்ளைண்ட்பா? பராம சொல்லுப்பா நீ முதல்ல. சார் அது வந்து சார், என் பொண்டாட்டியை நேற்று நைட்ல இருந்து காணோம் சார். சரிடா இந்தாடா அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்றா, வாழைப்பழத்தை சாப்பிடு. அதெல்லாம் வேணாம் சார், நீங்க கம்ப்ளைண்ட் எழுதுங்க சார். சரிடா எழுதுறேன்டா, அந்தாடா சாப்பிட்றா. இல்ல சார் வேணாம் சார், எனக்கு நீங்க கம்ப்ளைண்ட் எழுதுங்க சார். சரிடா சொல்லுடா. சார் என் பொண்டாட்டி நல்லாவ சார். அந்த பக்கத்து மரத்துல அந்த ஹரிஷ் பையன் தான் சார் அவன் மனசை மாத்தி ஏதோ சொல்லி கூட்டிட்டு போயிட்டான் சார். எனக்கு அவன் மேலதான் சார் சந்தேகமா இருக்கு. நீங்க அவனை பிடிச்சிட்டு வந்து விசாரிச்சுங்க, கேளுங்க சார். சார் என் பொண்டாட்டிக்கு சமைக்க கூட தெரியாது சார். நான் தான் சார் எப்போதும் சமைச்சு கொடுப்பேன். சாப்பிட்டாலா சாப்பிடலையான்ற கூட தெரியலையே. என்னை எப்படி விட்டுட்டு போய் தேடிறாக்கம்மா. இதுதான் காலையில் காலை தூக்கி கண்டதை பார்க்கும் யோகா. காலை ரொம்ப மேல தூக்காதம்மா, கரெக்டா மடக்கி வைம்மா. எனக்கு பாரும்மா, நான் வச்ச பாரு, நம்ம தான் வையே. இந்த மாதிரி கரெக்டா வச்சாதான் இந்த ஆசனம் கரெக்டா இருக்கும். இந்த ஓனரம்மா வேற அவன் பிடிச்ச அரைச்சு சாப்பிடாம உட்காந்துருக்கா. பத்தாக்குறைக்கு நம்மளையும் உட்கார வச்சிருக்கா. அப்படி டேய் மச்சான் நான் சாப்பிட்டேன்டா, நீ போடா போடா. மீன் பிடிச்சிருக்கு எடுத்து சாப்பிடு. நான் ஓனரம்மா பாக்குறேன், உன் போராட்டத்துக்கு ஒரு ஆளு வேணும் அவ்வளவுதானே. நான் உட்காந்துருக்கேன் பாரு.
ஓனர் ஓனரை பார்த்து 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 அப்புறமே போயா, யார் மேலே இடிச்சிடாதயா, பார்த்து போயா. இங்க பாரு, அந்த பொம்பளைகளெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு போறாள் என்னையா. என்னை இறக்கி விட்டுருந்தா நான் பாட்டு நடந்து வந்திருப்பேன் குத்துக்கு. என்னை இப்படி வண்டியில உட்கார வச்சு கூட்டிட்டு போறான்னு சொல்லிட்டு இந்த ஆட்ட ஆட்டுறியா ஊத்தியா? ஆட்டாதையா, ஆட்டாமா ஊத்தியா? இங்க பாரு, நான் ஒரு சைடா சமைச்சிட்டு போயிட்டாயா. ஐயோ சாக்க போறாயா? ஐயோ சாக்க ஆட்டாம போறியா? என்னால முடியலையா? ஐயோ வலிக்கிட்டே போதியா?
ஒரு சீர சாயடா நேரம் ஆகுடா.
எங்கே கொண்டு போய் சாக்க போறானா தெரியலையே. ஓனர் ஓனர் பாத்தியா பாத்தியா, மெதுவா இறக்கியா மெதுவா இறக்கு. எனக்கு வாலு தான் காத்தாது, கையை தான் ஸ்டேரிங்கு. எப்படி பறந்து போறேன் பாரியா. பார்த்து பார்த்து பொறுமையா இருக்கியா? இரியா. ஐயோ சில்லுன்னு இருக்கியா? ஐயோ உரியா ஐயா இரியா இரியா, மேட்டுக்கு போய்க்கிறாங்க. சரியான சில்லுன்னு இரியா மேலே ஏறிக்கிறான். ஆ ஓ ஓ பயங்கர அந்த பந்து. இந்த பந்தை எடுக்கிறதுக்கு என்னை போட்டு பாராட்டுறே. என்னையா அது? இரியா ஐயோ என்னையா அது? எடுக்க முடியலையா? ஐயோ ஓடிக்கிட்டே இருக்கியா? எப்படியா எப்படி இருக்கு? ஆ எடுத்தையா. இரியா மேலே ஏறி போறேன். எங்க இழுக்கிற? பத் பத்தியா பத்து பத்தமா தூக்கியா? மெதுவா தூக்கியா? ஐயோ ஐயோ எங்க ரெக்க வேலை செய்ய மாட்டேங்குது. ஐயோ பத்தியா பத்து பொறுமையா தூக்கியா? ஏதாச்சும் படாத இடத்துல பற்ற போகுது. அம்மா அம்மா இருங்கம்மா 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 போடுங்கம்மா. ஆ ஆ ஐயோ நல்லா இருக்குமா, இருங்கம்மா இருங்கம்மா, இன்னும் கொஞ்சம் போடுங்க. ஆ கீழே கீழே சேர்ந்து அவன் போடுங்கம்மா. ஒன்னுறம்மா அந்த பையில என்னம்மா பண்ற? ஐயோ என்னம்மா அது? அம்மாடியோ ஒத்துடா அத்தி சந்தாலி. ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்டுல இருக்க கூடாது, ஓடிடே. சிறுத்த வம்சத்தை சேர்ந்த என்ன இப்படி மாவு பரட்ட வச்சுட்டாங்க. என்ன அடி பார்த்துக்கிட்டு இருக்க? போடி ஓடிடாங்கட்டு. மாவை பெணைய விட்டவன் இல்லாம கிட்டக்க வந்து ஊத்து பார்த்துக்கிட்டு இருக்க. கிட்டக்க வந்து மூக்குலே போட்டுருவான் அடுத்து.